ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பருப்பு சட்னி எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. வாங்க தேவையான பொருளை பார்த்துடலாம். துவரம்பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மிளகு, சோம்பு, கசகசா இதுதாங்க இன்றைக்கி வச்சு செய்ய போகிறோம். பருப்பு ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. பருப்பு வறுக்கும்போது அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அப்போ தாங்க பருப்பு வந்து கருகாமல் பொன்னிறமாக செவக்க மாதிரி வறுத்துக்கணுங்க. இந்த மாதிரி தான் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி வணக்கிறதுக்கு வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சக்கப்புறம் கடுகு போட்டுக்கணுங்க. கடுகு வந்து போடும்போது அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்தக்கப்புறம் சோம்பு, கசகசா, மிளகு, கருவேப்பிலை, வெங்காயம் இது போட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுக்கணுங்க. நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்குற முடியும் நம்ம வந்து அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க வதக்கணும். அப்போ தாங்க நல்லாயிருக்கும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கணுங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கணுங்க. தக்காளியை போட்டு வதங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து மேலே வந்து உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டால் வந்து தக்காளி சீக்கிரமாக வதங்கிருங்க. அதுக்கோசரம் உப்பு போட்டுக்கிறோங்க. மஞ்சத்தூள் நம்ம போடணுங்க. மஞ்சத்தூள் வந்து நம்ம உடம்புக்கு நல்லதுங்க. அதனால மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து வதக்கிக்கிறோங்க. இது நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. அது வந்து வாய்வுக்கு நல்லது. அதனால் வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். காரத்துக்கு வந்து நாங்கள் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோங்க. அது வந்து நாங்கள் வீட்டில் அரைச்சிக்கிட்டோங்க. அதனால் மிளகாய்த்தூளும் போடலாம், வரமிளகாய் அதுவும் போடலாங்க. ஆனால் நாங்கள் வந்து மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம். அதெல்லாம் நல்லா போட்டு வதக்கிக்கணுங்க. அப்புறம் சட்னிக்கு புளி முக்கியம் இல்லைங்களா? அதனால வந்து நம்ம புளியை போட்டு வதக்கிட்டு இப்போ வறுத்து வச்ச பருப்பை போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வறுத்து வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்கி வச்சு தனியாக எடுத்து வச்சிடணுங்க. பச்சை வாசனை போனோடனே வதக்கி எடுத்து தனியாக எடுத்து வச்சிடணுங்க. தனியாக எடுத்து வச்சக்கப்புறம் சூடு ஆறுனக்கப்புறம் ஃபேன் காற்றுல எடுத்து வச்சுருங்க. சூடு ஆறுனக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. மிக்சி ஜாரில் போடும்போது எடுத்து ஃபஸ்ட்டு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைங்க. அது வந்து ரொம்ப நைஸாகவும் அரைச்சிக்கணும், ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைச்சிருக்கணுங்க. நம்ம தொட்டு பார்த்தா நர நரன்னு இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து அரைச்சிக்கணுங்க. உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. ரொம்பவும் ஊற்றிடக்கூடாது தண்ணியை. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது வந்து தாளிக்கணுங்க. தாளிக்கிறதுக்கு வந்து தாளித்தாதாங்க சட்னி சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க. அப்போ தான் ஒரு வாரம் ஆனால் கூட இது வந்து கெட்டு போகாதுங்க. ஏன்னா நம்ம வந்து புளி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இது வெளியவே கூட வச்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்குங்க. எண்ணெயை கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சக்கப்புறம் நம்ம வந்து அந்த சட்னி எடுத்து ஊற்றிடுறோங்க. ஊற்றி நல்லா ஊற்றினோடனே நீ வந்து ஆஃப் பண்ணிடக்கூடாதுங்க. அது ஊற்றினோடனே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. ஏன்னா ஒரு கொதி வந்தக்கப்புறம் தாங்க இப்போ ஏற்றி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நல்லாவே இருக்காதுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு கொதி வர வரைக்கும் ஆஃப் பண்ணணும். நான் வேணால் காட்டுறேன் பாருங்க. அது வந்து ஒரு கொதி வர வரைக்கும் இப்போ வந்து அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து கொதிக்கணும். ஏன்னா நீங்கள் பாருங்கள், எனக்கு இந்நேரம் கொதி வந்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதிக்கணுங்க. அப்போ தான் பருப்பு சட்னி சூப்பராக இருக்கும். சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.